இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற உண்டா இல்லையா, இரண்டாம் திருமணம் யார் யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேங்க. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் யாரும் இல்லாத ஒரு ராசி எது தெரியுமா? துலாம் ராசி தான். ஏன்னா தனிமையில் வாழக்கூடிய ராசி துலாம் ராசி. தன்னை சுற்றி உள்ளவர்கள் இருந்தும் இல்லாதது போல் இருக்கின்ற ராசி தான் துலாம் ராசி. வெட்கத்தை விட்டு அழுதாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. மனசில் இருக்கிற வடு காரணத்துக்குள்ள அடுத்த பிரச்சனை ரெடியாக வந்துருங்க. துலாம் ராசிக்காரவங்க மாதிரி இன்னைக்கு வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகக்கூடிய பல பேர் இருந்தாலும் துலாம் ராசிக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில் கஷ்டம் ஒவ்வொரு படியிலும் ஏற்படுத்துகிற துலாம் ராசிக்காரவங்க ரொம்ப சீக்கிரமாக திருமணமானாலும் கஷ்டப்படுறாங்க. ரொம்ப லேட்டாக திருமணம் ஆனாலும் கஷ்டப்படுறாங்க. திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிற விஷயத்தில் கஷ்டப்படுறாங்க. இந்த 3 கேட்டகிரியிலும் அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க யார் தெரியுமா? துலாம் ராசிக்காரவங்க தான். இன்னும் ஒரு 3 கேட்டகிரி சொல்கிறேங்க. தோல்வி உருவாகிறங்க இந்த துலாம் ராசிக்காரவங்க. காதலில் தோல்வி ஏற்படும் துலாம் ராசிக்காரவங்க தான். ஏன் இந்த இரண்டாம் திருமணம், அதாவது ஒரு வாழ்க்கை சரியில்லை, ஒரு காதல் சரியில்லை, இரண்டாவது ஒரு நபரை நம்பி பயணிக்கலாம் என்று முதல் அடி எடுத்து வைக்கும்போது அதிலும் தோல்வி. இந்த இரண்டாம் திருமணத்திலே தோல்வி அடையக்கூடிய ஒரு ராசினா துலாம் ராசி தான். ஒருத்தருக்கு இந்த வாழ்க்கையில் பிரிவுங்கிறது 5 வருஷம், 1 வருஷம், 15 வருஷம் இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் 12 நாள் 5 மாதம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய ராசி எது தெரியுமா? துலாம் ராசி. காரணம், துலாம் ராசி நேயர்களுடைய மனசை புரிந்து கொண்டவங்க யாரும் கிடையாது. அதுவும் ரிஷபமும் மீனமும் சுத்தமாக துலாம் ராசிக்காரவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால தான் மோஸ்ட்லி திருமணம் அப்படின்னு சொல்கிறோம். துலாம் ராசி அப்படின்னா யாருன்னா கொஞ்சம் கூட ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தாலும் மனசில் ஆக இருக்கக்கூடிய நம்மளும் சமுதாயத்தில் வாழணுங்கிறத விட நம்ம இவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு குறைஞ்சபட்ச ஆசைகளை கூட அவங்களால நிறைவேற்ற முடியாது. நிறைய துலாம் ராசிக்காரவங்களுக்கு எதற்காக இரண்டாம் திருமணம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க அவங்க வெறுத்து போய் ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு வழி கிடையாது, அவங்க வாழ்க்கை பள்ளத்தில் போய் தள்ளுது. இப்போ எப்படி மழை பெஞ்ச உடனே அந்த மழை தண்ணி ஒரு ஓடையில் போய் தள்ளுதில்ல, அந்த மாதிரி ஒரு வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அந்த பிரச்சனை லாஸ்ட்டாக எங்கே போய் தெரியுமா முடியும்? துலாம் ராசிக்காரவங்க கிட்ட தான் வந்து போய் முடியும். நீங்கள் வேணால் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நான் இதை ரிசர்ச் பண்ணிட்டேன். ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரவங்க கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை வந்து தானாக தேடி வந்து தானாக பிரச்சனையை உருவாக்கி, ஏன் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன்னா, துலாம் ராசிக்காரவங்க ஆணாகவோ பெண்ணாகவோ ஒரு வீட்டில் அமைதியாக இருந்தாலும் அவங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பாருங்கள், இன்னொரு நபர் திருமணமோ இல்லை காதலோ இல்லை அன்பை செலுத்தி அவங்க இவர்களிடம் சொல்லி இவங்களை ஏமாற்றி அந்த ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு படலத்தை கொடுப்பாங்க. பாருங்கள், நரக வேதனையாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இவங்க யாரை ரொம்ப நம்புகிறாங்களோ, இல்லைங்க உங்களுக்காகத்தான் நான் 2 குழந்தை பெற்றுக்கிட்டேன், உங்களுக்காகத்தான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் தொலைச்சேன், உங்களுக்காக என்னுடைய வேலையை விட்டு வந்தேன், குடும்பத்தை விட்டு வந்தேன், ஏன் பசி மயக்கம் என்னுடைய கனவுகளை விட்டு வந்தேன், வந்தும் கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரவங்க சந்திக்காத அவமானமே கிடையாது. பண ரீதியாக பிரச்சனை, குடும்ப ரீதியாக பிரச்சனை, அட்லீஸ்ட்டு இந்த திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போமான்னு பார்த்தா அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு போர், ஒரு பதட்டம், ஒரு வெடிகுண்டு வெடித்த மாதிரி வாழ்க்கை எப்படிங்க நிம்மதியாக இருக்கும்? சாப்பிட்ற சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு அன்பு முக்கியம். இந்த அன்பு இல்லைன்னா துலாம் ராசிக்காரவங்க வாழவே முடியாது. காரணம், அதிகமான அன்பு செலுத்தி அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் உண்டு. மனசில் இருக்கக்கூடிய அந்த வலி வேதனையை யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு தெரியாமல் அவங்க எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது பாருங்கள், நரக வேதனை. தன்னுடைய வாழ்க்கையை அடமானம் வச்சு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஆறுதலாக வந்திருக்கோமே, ஆசைக்கு வந்திருக்கோங்கிற கொஸ்டினே வந்துடும். அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரவங்களையும் எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவங்கள உபயோகப்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு மனசு இருக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன் பெற்றவங்க கூட பிறந்தவங்க, கட்டினவங்க, இவங்களுக்கு பிள்ளையாக பிறந்தவங்க துலாம் ராசிக்காரவங்கள ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க, ஒரு பொம்மையாக மதிப்பாங்க. துலாம் ராசிக்காரவங்க என்ன சட்டை போடுறாங்க, அவங்க ஆப்போசிட் பார்ட்டை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக மறந்துருப்பாங்க. பர்த்டே இருந்து அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஞாபகத்தில் வச்சுருக்கிறது துலாம் ராசி. ஆனால் துலாம் ராசிக்காரவங்க பர்த்டே மறக்கக்கூடியவங்க யார் தெரியுமா? ஆப்போசிட்டில் உள்ளவங்க தான். எப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வது, இல்லை நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆசை, அன்பு, துன்பம் இதெல்லாம் இருக்கா, இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு முடிவு எடுத்துடலாமா, இல்லை தனியாக வாழ்ந்துடலாமா, இல்லை நம்ம தான் வந்து யோசிக்கிறோமா, தன்னை தானே அதிகமான கேள்விகளை வந்து கேட்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களை நிறுத்தி நிதானமாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அமைஞ்ச வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் இருக்கலாம். உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்படி நடக்கும்போது குடும்ப வாழ்க்கை பிரச்சனை ஏற்படலாம். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி அப்படிங்கிறது செவ்வாயாக வந்து இருந்தாலும் சப்தமஸ்தானாதிபதி புத்திகள் வந்து நடக்கும்போது வேறு ஒரு பெண்ணிடம் வந்து ஆபத்துக்கள் தொந்தரவுகள் ஏற்படலாம். இது நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய களத்திரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரனோ கேதுவோ இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஒரு சலசலப்பு உண்டு. சூரியன் சுக்கிரன் கேது இருந்தால் இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய சில பிரச்சனைகள் ஏற்படும், தவிர்க்கலாம். சுக்கிரன் செவ்வாய் கேது சூரியன் நான்கும் ஒரு சேர அமையும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையை நாம் ஓட்டுவது, அதாவது சமாளிப்பது பெரிய ஒரு டாஸ்காகவே இருக்கும். 11ஆம் இடம்ங்கிற சிம்மராசியில் சூரியன் சுக்கிரன் கேது அதே மாதிரி புதன் 4 கிரகங்களாக 2 கிரகம் உட்கார்ந்ததுனாலே போதும், திருமண வாழ்க்கையில் ஒரு ஆட்டம் வந்துடும். 4ஆம் இடத்துல சுக்கிரனோ கேதுவோ இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத அந்நிய நபர்கள்னால பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். சுக்கிரனுக்கு கேது பார்வையோ இல்லை சுக்கிரன் கேது இருந்து செவ்வாயினுடைய பார்வையோ கிடைக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையில் ஒரு மோதல், ஒரு விரிசல் ஏற்படலாம். செவ்வாய் சந்திரன் கேதுவின் பார்வை கிடைக்கும்போது வனவாசம் ஏற்படலாம். சுக்கிரன் கேதுவிற்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கும்போது அந்நிய ஒரு பெண்ணால் உங்களுக்கு குடும்பத்தில் புயல் வீசலாம். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா விசாக நட்சத்திர நேர்க்கை சுவாதி நட்சத்திர நேயர்களை சித்திரை நட்சத்திரமும் பொறுமையாக இருந்தது போதும். குரு கோச்சாரத்தில் 9க்கு வந்துட்டார். உங்கள் வாழ்க்கையினுடைய கட்டமைப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானகாரகன் என்ன முடிவுகள் எடுக்கணும் நினச்சாலும் அந்த முடிவுகளை எடுத்துருங்க, யோசிக்காதீங்க. ஆனால் அந்த முடிவு பலமான முடிவாக பாருங்கள். உங்களுக்கு நிறைய வந்து லவ் பீரியடில் வந்து நடக்குதா யோசிக்காதீங்க. இனிமேல் லவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பிடித்த நபர், என் குழந்தைக்கு பிடித்த நபர் இல்லை வாழ்க்கையில் தனியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தைரியமாக முடிவெடுங்க. டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு முடிவே கிடையாது. 6 மாதம் பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரவங்களுடைய மனசு மாறலாம். அதே மாதிரி வந்து ஒரு மாதம் ஒரு வாரம் பேசாமல் உங்களுக்கு அன்புக்கான ஒரு ஏக்கம் வந்துடும். அன்புக்கு இறுதியாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த பிரிவு அப்படிங்கிறது ஒரு நிரந்தரம் கிடையாது. இரண்டாம் திருமணங்கிறது வாய்ப்புங்கிறது கிடையாது. தேவைப்படி இப்போது செய்யலாம். கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். கோச்சாரம் அதே மாதிரி நாலாம் இதெல்லாம் பாருங்கள், இரண்டாம் இடம் பாருங்கள், பரிகாரம் செய்யுங்க. வேறு வழியே இல்லை. வாழ்க்கை இப்படி மோசமாக தான் இருக்க போகுது. என்னுடைய உறவுகள் என்னை கெடுக்குது. துணிந்து ஒரு நல்ல முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் சரியான முறையில் அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த முடிவை எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.